காசி யாத்திரை. இதுதான் கங்கை, கங்கா ஜலம். இந்த போட் வந்து எல்லா பக்கமும் நிற்கும். இந்த போட்டிலேருந்து பூரா சுற்றி பார்க்கறதுக்காக ஏறி ஒவ்வொரு வா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டிக்கெட் நினைக்கிறேன். ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. எல்லோரும் ஏறி அப்படியே ஓரம் பூரா சுற்றி காட்டுவாங்க. பூராமே பெரிய பெரிய பில்டிங்காக தான் இருக்கும். பூராமே மண்ணில் செஞ்ச பில்டிங். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரா காட். ஹரிச்சந்திரர் வந்து அங்கேருந்து இங்கே வந்து பிணங்களை எரித்து பிழைப்பு நடத்தினார் ஹரிச்சந்திரா. அவருக்கு இங்கே தான் முக்தி கிடச்சிச்சு. ஆகையினால ஹரிச்சந்திரா அவர் எரிக்கிற பிணங்கள் பூராமே வீசும். இந்த பக்கம் பிணங்கள் எரிக்கிறது பூராமே சந்தன வாடை வரும். அது வந்து பிரம்மா வந்து சாபம் விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.